இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தொன்பது அஞ்சு அஞ்சு நாலு, சரிங்களா? இருபத்தெட்டு ரெண்டு இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுன்னு அடிச்சிருந்தாங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், எல்லாம் அதை பயன்படுத்திக்கோங்க. எப்படி இது தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுக்கு என்ன guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சி போர்டில் எட்டு நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம், சரிங்களா? பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது. இங்கே ரெண்டாம் நம்பர் நான் மார்க் பண்ணி காமிச்சிருந்தேன், சரிங்களா? இந்த மூணு நம்பருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிங்கிள் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதில் வந்து நம்ம ஒன்பதாம் நம்பர் மேலே டாப்லேயே கொடுத்துருந்தோம். இங்கே மட்டும் நம்ம எட்டாம் நம்பர் சொல்லியிருந்தோம். எல்லா இடத்துலையும் எட்டாம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம், பின்னாடி சொல்கிறாத. ஸோ ஒரு ஒரு சிங்கிள் போர்டில் ஒரு டேரெக்டாக, அதான் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏபிசி வந்து வின் ஆயிருக்கு. போர்டு மட்டும் மாறி உட்காந்துருக்கு, ஒன்பது ரெண்டு மட்டும், சரிங்களா? ஸோ ஷார்ட்கட் சொன்னோம். ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தெட்டு அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எட்டு அப்படின்ற ஒரு நம்பர் இங்கே பாஸ் பண்ணியிருக்கு, சரிங்களா? இந்த ஆறு நாலு இந்த ஒன்பதெல்லாம் ஒரே ஃபேமிலி, இதனுடைய ப இதனுடைய பவர் தான் ஒன்பது, சரிங்களா? அதை எடுத்து போடல. நமக்கு என்ன கணக்கு வந்துச்சோ அதை நம்ம எடுத்து கொடுத்தோம். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நமக்கு ஒரு ரெண்டு போர்டு பாஸ் பண்ணியிருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது அப்படின்ற பேட்டர்னை எடுத்து கொடுத்துருந்தோம் நம்ம, சரிங்களா? அங்கேயும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் தான், ரெண்டு போர்டு. ஸோ எல்லாத்தையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ இருபத்தெட்டு அந்த மாதிரி வரும் பாக்ஸ் போட்டிங்கன்னா இது ஜீரோ இருபத்தெட்டு, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தெட்டு. ஸோ ஜீரோ இருபத்தெட்டு ஒரு பிசி, எழுநூற்றி இருபத்தெட்டு ஒரு பிசி. ஏற்கனவே நம்ம இந்த இருபத்தெட்டை நம்ம இங்கே ஷார்ட்கட்டில் ஏசியில் கொடுத்துருக்கோம். கீழே வருதுன்னு சொல்லி கம்பேர் பண்ணி நீங்கள் எடுத்து போட்டிருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். நம்ம அங்கே வந்து ஒன்பது ரெண்டு ரெண்டு ஒன்பது அப்படின்றத மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் டூ ஃபார்ட்டி குரூப்பில் கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
திரும்ப நான் சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ டூ ஃபார்ட்டி வாட்ஸ்அப் குரூப் வந்து மார்ச் மாதத்துக்கு வந்து ஆட் ஆகிறோன்னு நினைக்கிறவங்க ஆட் ஆகிக்கலாம். ஸோ இந்த மந்த்துக்கு உண்டானது பார்த்திங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், தொண்ணூற்றி மூணு நாற்பத்தஞ்சு எண்பத்தெட்டு ஐம்பத்தொன்று ஜீரோ ஏழு. சரிங்களா? தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இதில் வந்து நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து டூ ஃபார்ட்டிக்கே ஒரு எம்சி guessing வேணும் அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைனா நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ரெண்டு ஐம்பதுக்கு மேலே வரும், ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு மேலே எடுத்து கொடுப்போம் நம்ம. ஸோ பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்க்கலாம். ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டு ரிப்பீட் வருதுங்க, மூணு ஜீரோ. சரிங்களா? பி போர்டில் ஒன்று நாலு ரெண்டு ஏழு, சி போர்டில் எட்டாம் நம்பர் வருது, எட்டு அஞ்சு ஜீரோ ஆறு மூணுன்னு வருது. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஸ்பெஷல் சி போர்டை வச்சு இது பண்ணுறோம். நான் ஸ்பெஷல் சி போர்டு மட்டும் தான் போகிறேன். அங்கேயும் இங்கேயும் என்ன மேட்சாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மூணாம் நம்பர் இருக்குது, இங்கேயும் மூணாம் நம்பர் இருக்குது, இங்கே ஜீரோ இருக்குது, இங்கே ஜீரோ இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, இங்கேயும் அஞ்சு இருக்குது, இங்கே ஆறு இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பர் மட்டும் மிஸ் ஆகிருக்கு. மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் தாங்க எட்டாம் நம்பர். சரிங்களா? இருந்தாலும் நான் போட்டுறேன். நான் ஸ்ட்ராங்னா இந்த இந்த நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இந்த நம்பர் தான். இதை தான் வந்து வச்சு இதை வச்சு தான் நான் த்ரீ டியே மேட்ச் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதை வச்சு தான் த்ரீ டியே நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. சும்மா ரவுண்ட் பண்ணியிருக்கேன் நான். ஸோ சி போர்டு தனியாக போட்டிருக்கேன். மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ என் கணக்குக்கு எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸோ அதை கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? பார்த்துக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு ட்ரிப்ஸ் நம்ம சொல்லிடுறோம். So WhatsApp two forty machine number group, machine number guessing வேணும்னா அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூணு அறுபத்தொன்பது. சரிங்களா? ஆறாம் நம்பர் நம்ம சி போர்டில் இங்கே மேட்ச் பண்ணியிருக்கோம். அதை வச்சு நாலு ஒன்று அதை வச்சு போட்டிருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி எழுபத்தி மூணு இருபத்தொன்பது நாற்பத்தாறு ஜீரோ ஆறு பதினாலு முடிஞ்சால் ஒரு நாற்பத்தி ஒன்றும் போகலாங்க. சரிங்களா? அதேமாதிரி அறுபத்தொன்று, இதுக்கு அதே மாதிரி தான் ஒரு பதினாறு போகலாம். சரிங்களா? இந்த பேட்டர்னில் தான் இருக்குது நம்ம ஏபிபிசி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ட்ரிபிள்ஸ், அதாவது டபுள்ஸ் தாங்க அதிகம் வருது. சரிங்களா? இப்போ அது நிறைய நாள் டபுள்ஸ் தான் அடிக்கிறாங்க. நம்ம கணக்கில் எடுத்திங்கன்னா நிறையா நம்பர் ஏழு ஏழு ஆறு ஆறு தாங்க அதிகம் வந்திருக்கு. சரிங்களா? ஏழு ஏழு ஆறு ஆறு தான் அதிகம் வந்திருக்கு. இருந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு அடிச்சிருக்கு. சரிங்களா? ரெண்டு அஞ்சு அடிச்சிருக்கு. இங்கே ரெண்டு எட்டு எட்டு அடிச்சிருக்கு. ஸோ அப்படின்றப்போ ஒரு எட்டு எட்டு வரலாம் அப்படின்றதுனால தான் இதை நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நாளைக்கு ஒரு ஒன்றாம் நம்பர் அப்படின்ற ஒரு நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? ஸோ ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டு வரோம். பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. ஸோ நாளைக்கு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? பிசியில் தான் நிறைய, சாரி ஏபியில் தான் நிறைய இருக்குது. ஸோ வரலாம். சரிங்களா? ஏபியில் வரும்போது வேணும்னே அவங்க தூக்கி சி போர்டில் ஒன்றாம் நம்பர் வைக்கலாம். அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு நமக்கு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? திரும்ப நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு. சரிங்களா? ஒன்று எட்டு தான் அதிகப்படியாக கொடுக்குறோம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர், சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பர் வருது. இது கண்டிப்பாக போர்டு மாதிரி உட்காரும். போர்டு மாதிரி உட்காரும் மீன்ஸ் எப்படின்னா என் கணக்கில் வருது அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கி அப்படி தான் ஒன்பதாம் நம்பர் பி போர்டு கொடுத்ததும் ஏ போர்டு போயிடுச்சு. ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ கண்டிப்பாக அது சி போர்டு வரலாம். சரிங்களா? நம்ம அங்கே வந்து எட்டாம் நம்பரே இருக்குது. ஸோ அப்படின்றப்போ ஒரு அஞ்சாம் நம்பருக்கான ஒரு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம எட்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், சி போர்டில் எட்டு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எட்டு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் எட்டுக்கு பதிலாக ஒரு அஞ்சோ ஜீரோவோ வரலாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இதை பார்த்துக்கலாம். சரிங்களா? அந்த ஒன்றாம் நம்பர் கூட அதை வச்சு பேர் பண்ணலாம். புரியுங்களா? ஒன்று அஞ்சு அஞ்சு ஒன்று அந்த மாதிரி பேர் பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம். சரிங்களா? த்ரீ டி நம்பர்ஸ் நமக்கு என்ன நம்பர் வருதோ அது கொடுக்குறோம் ஃபோர் டி நம்பரில். ஸோ பதினாறு ஏழு ஏழு மூணு, இந்த ஏழு ஏழு மூணு அடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏழு ஏழு மூணு அடிச்சிட்டாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது கூட தான் அடித்தாங்க, அப்படியே ரிப்பீட் அடித்தாங்க. ஸோ இருந்தாலும் இந்த ஏழு ஏழு அப்படின்ற பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இங்கேயும் வந்திருக்கு, நம்ம த்ரீடிலையும் கொடுத்துருக்கோம். அப்படி இங்கே அப்புறம் நீங்கள் ஏழு ஏழு எட்டு அப்படி போங்க, இல்லைனா ஒரு அஞ்சு அப்படி ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம வந்ததை எடுத்து கொடுத்துட்டோம், அதெல்லாம் ஆல்ட்ரேஷன் சொல்கிறேன், அடித்ததுனால சொல்கிறேன். அதேமாதிரி ஒரு சிக்ஸ்டி நம்பரே வந்திருக்கு, ஜீரோ இருபத்தஞ்சி. சரிங்களா? ஜீரோ இருபத்தஞ்சி ஆறு ஆறு ஏழு எப்படி வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் ஏழு ஏழு ஆறு ஆறு நாலு நாலு தான் வந்திருக்கும். அதேமாதிரி எட்டு எட்டு தான் வந்திருக்கும். சரிங்களா? அதனால தான் அங்கே மேலே கொடுத்துருந்தோம் நம்ம டபுள்ஸில் ஆறு ஆறு ஏழு. அதேமாதிரி ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ஆறுநூற்றி இருபத்தொம்போது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணால் தெரியும் ஆறு ஒன்பது. சரிங்களா? ஏழ்நூற்றி ஆறு வேணால் எழுநூற்றி தொண்ணூத்தாறும் போகலாம். நீங்கள் அந்த ஜீரோ அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூத்தாறு போகலாம். ஏன்னா நேற்று நம்ம இரநூத்தி எட்டுன்னு இரநூத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ஜீரோக்கு ஒன்பது அவங்க ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படின்றப்ப அந்த மாதிரி பார்க்கலாம். அதேமாதிரி இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முந்நூற்றி அறுபத்தி ஒன்று நூற்றி நாற்பத்தாறு. சரிங்களா? என் கணக்கில் இந்த மாதிரி பேட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதேமாதிரி ஏழு ஏழு இல்லை ஆறு ஆறு அந்த பேட்டர்ன் அதான் மேலே கொடுத்துருக்கோம். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சரிங்களா? இப்போ நம்ம ஏழு ஏழு மூணு கொடுத்துருந்தோம், அதில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ண சொல்லியிருந்தேன், எட்டோ அஞ்சோ போட்டுக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஏழு ஏழு ஒன்று இருக்குது. சரிங்களா? சி போர்டு ஒன்று அங்கே வந்து எனக்கு பி போர்டில் தான் சிங்கிள் போர்டில் காமிக்குது, இம்பார்ட்டண்ட். ஆனால் சி போர்டு திரும்புகிற மாதிரி தெரியுது நாளைக்கு. சரிங்களா? அதேமாதிரி எட்டு எட்டு ஒன்று. ஸோ இதில் வந்து நம்ம ஏழு ஒன்று எட்டு ஒன்று நம்ம ஆல் போர்டு கொடுக்கவே இல்லை. ஸோ உங்கள் கணக்கில் வந்தால் அதையும் வந்து நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா ஆல் போர்டில் நம்ம ஒரு நாலு செட்டு தான் கொடுக்க முடியாது, இம்பார்ட்டண்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படி தான் கொடுக்க முடியும். நம்ம இங்கே பார்க்கும்போது இந்த நம்பர் த்ரீடியில் வர நம்பர்ஸ் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் நமக்கு கிடைக்கும். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? கொஞ்சம் அதிகமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிறவங்க அப்படி யூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நாலு நாலு ஆறு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, ஸோ எட்நூற்றி நாற்பத்தாறு, இங்கே நாற்பத்தாறு இங்கே நாற்பத்தாறு வருது, பார்த்துக்கோங்க. நாலு ஆறு ஒன்பது எட்டுன்றதுனால ஒன்பது ஆறு வரலாம்.
நாலு ஆறு வரலாம். அதே மாதிரி பாருங்கள், ஜீரோ முப்பத்தி ரெண்டு இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும் முந்நூற்றி இருபதுன்னு இருக்கும் சிங்கிள் போர்டில். ஸோ மாற்றி வந்தது அப்படின்னா இந்த நம்பருக்கான வாய்ப்பும் கொஞ்சம் அதிகம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்பதுக்கு ஒரு ஜீரோ ரெண்டு அப்படியே வந்துடும், எட்டுக்கு மூணு அடிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி போனால் இந்த மாதிரி போகலாம். இந்த அஞ்சு அஞ்சு நாலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ வந்துடும். சரிங்களா? மூணு ரெண்டு அந்த வரிசையில் தான் இருக்குது. புரியுதுங்களா? அஞ்சு நாலு அப்படின்னு இருக்குது. மீதி இருக்கிறது அதுக்கு முன்னாடி நம்பர் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு தான் இருக்கும். ஸோ அந்த பேட்டர்ன் வருது. அதேமாதிரி ஆறு அஞ்சு அஞ்சு அப்படின்னு இருக்குது. சரிங்களா? அப்படியே திருப்பி அடிச்சிருக்கு. நாலுக்கு பதிலாக ஆறு வச்சு ஆறு அஞ்சு அஞ்சுன்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. வேணால் நீங்கள் ஆறு எட்டு எட்டு இப்படி போகலாம். சரிங்களா? ஒன்பது எட்டு எட்டு ஒரு ஃபாலோ நம்பர். சரிங்களா? ஒன்பது எட்டு எட்டுன்றது ஒரு ஃபாலோ நம்பர். ஸோ எட்டு எட்டு அப்படின்றது போகலாம். அதை தான் மேலே கொடுத்துருக்கோம். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஷார்ட்கட் பார்த்துடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் டூ ஃபார்ட்டி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம கொடுத்துருக்கோம். ஏற்கனவே வந்து ஒரு நானூறு பேர் நானூறு பக்கமாக வந்திருக்காங்க. நல்லா ஒரு guessing அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கும் அது தேவை அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸோ தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுன்னு இருக்குது. ஸோ அதை ரெண்டு பேட்டர்னாக எழுதலாம். எப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு எழுதலாம், தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுன்னு எழுதலாம். ஏன்னா டபுள்ஸ் பேட்டர்னில் தான் நம்ம எழுத முடியும். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நாலு. சரிங்களா? நாலு அஞ்சு அஞ்சுன்னு எழுதலாம். ஸோ இந்த மாதிரி வரும்போது இங்கே உங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ எட்டு அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு அஞ்சு அப்படின்னு வந்தாவே கண்டிப்பாக வந்து அது கூட இருக்கக்கூடிய ஒரு ஜீரோ ஜீரோ அப்படின்ற ஒரு நம்பர் வரலாம். அதேமாதிரி ரெண்டு ரெண்டு அப்படின்னு இருந்தாவே நமக்கு எட்டு எட்டு தான் வரும். இருந்தாலும் நம்ம ஏழு ஏழு போகலாம். சரிங்களா? ஷார்ட்கட்டில் சொல்கிறோம் நம்ம. அதேமாதிரி ஒன்பதுன்னு இருக்குது. ஒன்பதனுடைய பவர் வந்து நாலு. சரிங்களா? ஒன்பதோட பவர் நாலு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் இங்கே போகலாம், இங்கே வந்து ஒரு ஆறாம் நம்பர் போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டில் நமக்கு இந்த மாதிரியான நம்பர் தான் கிடைக்கிது. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறமா அடித்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நமக்கு அதாவது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலுக்கு அடுத்த நாள் ரிசல்ட், ஐநூற்றி ஐம்பத்தி நாலுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு வரும். சரிங்களா? அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்திங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே மேட்ச் ஆகிற மாதிரி இல்லை, இதில் மேட்ச் ஆகுதா பாருங்கள். இந்த நம்பரில் மேட்ச் ஆகலை. சரிங்களா? அஞ்சு நாலு எட்டு நாலு தான் இருக்குது. ஸோ அப்போ நாலாம் நம்பர் வரும் அப்படின்னா அது கூட வந்து ஒரு ஜீரோ நாலு அந்த பேட்டர்ன் போகலாம். சரிங்களா? அதான் நம்ம ஜீரோ ஆறுன்னு கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஃபஸ்ட் நம்பரோடய நம்ம மேட்ச் பண்ணலாம். ஃபஸ்ட் நம்பரோட நம்ம மேட்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது இரநூத்தி தொண்ணூத்தெட்டுன்னு எழுதலாம் இது நம்ம. சரிங்களா? அதே மாதிரி இதை வந்து நானூற்றி தொண்ணூத்தெட்டுன்னு எழுதலாம். கரெக்டுங்களா?
இந்த நம்பர் எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு அந்த மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எழுதலாம். இல்லைன்னா இதை கூட நம்ம எட்டு நாலு நாலுன்னு எழுதலாம், அதையும் மாற்றலாம். சரிங்களா? இருந்தாலும் தொண்ணூத்தெட்டு அப்படின்ற பேட்டர்ன் அங்கே வந்து தொண்ணூத்தெட்டு இங்கே எண்பத்தொம்போது இருக்குது, ரெண்டு தான் வந்திருக்கு, ரெண்டு நாலு தான் வந்திருக்கு. ஸோ இப்போ அப்போ வந்து ரெண்டு நாலு, ஏ போன வாரம் வந்து நாலு அடிச்சிருக்கு, இந்த வாரம் வந்து ரெண்டு அடித்தா கண்டிப்பாக ஒரு ஜீரோ போகலாம், குறைஞ்சிட்டே போகலாம், இல்லைன்னா ஒரு ஆறு போகலாம். சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது. ஸோ தொண்ணூத்தெட்டு எண்பத்தி ஒம்பது அப்படின்ற பேரில் ஒரு பேர் அப்படியே திரும்ப மீண்டும் வரலாம். சரிங்களா? ஸோ தொண்ணூத்தெட்டு எண்பத்தி ஆமாம் தொண்ணூத்தெட்டு எண்பத்தி ஒன்பது அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. ஸோ இதில் வந்து அது திரும்பி வரலாம். ஸோ இது திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒன்பதுக்கு அப்படின்றப்போ ஒரு ஒன்றாம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் போகிறோம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம எட்டுக்கு வந்து நம்ம ஒரு மூணு அல்லது ரெண்டாம் நம்பர் போகலாம், ரெண்டு போகிறேன். அதேமாதிரி இங்கேயும் வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் போயிட்டு ஒரு வேளை ரெண்டு மூணு நாலு அப்படி போகலாம். ஸோ இந்த மாதிரி கொடுக்குறேன் நான். இதான் ஒரு நாலு நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். அதை எடுத்து நான் கீழே உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன், தனியாக எழுதி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஷார்ட்கட்டில் எடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒன்று ஏழு ஏழுன்ற ஒரு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி பதினாலுன்ற நம்பர் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர், ரெண்டு நம்பர். ஸோ இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஜீரோ பன்னெண்டு, அதேமாதிரி ஒரு ஆறுநூறுன்னு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு ஷார்ட்கட்டில் கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம இங்கே கொடுத்த த்ரீ டியோட எங்கெங்கே மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். ஆறுநூறு கூட ஜீரோ ஆறு கூட மேட்ச் ஆகும். சரிங்களா? பன்னெண்டு மட்டும்தான் புதுசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அந்த பன்னெண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஜீரோ பதினெட்டு அப்படின்னு போடலாம். சரிங்களா? ஜீரோ பதினெட்டுன்னு போடலாம். அதையும் நான் இங்கே மென்ஷன் பண்ணிடுறேன் நான். ஏன்னா நமக்கு எண்பத்தொன்று தான் இருக்குது, ஒன்று கூட. சரிங்களா? ஏழு வந்துடுச்சு, ஒன்று கூட. இது பார்த்திங்க இந்த ரெண்டு இந்த மூணு நம்பருமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர்ஸாக தெரியுது. தெரியுதுங்களா? ஒன்று ஏழு ஏழு நம்ம கொடுத்துருக்கோம். அறுநூற்றி பதினாலையும் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம் நூற்றி நாற்பத்தாறுன்னு. இங்கேயும் வந்து பதினெட்டுன்னு வருது. சரிங்களா? பார்த்துக்கோங்க. இது வந்து எழுநூற்றி ஆறுன்னு வருது. ஸோ ஷார்ட்கட்டில் இருக்க எல்லா நம்பர்ஸும் நம்ம ஆல்ரெடி எடுத்த த்ரீ டி அந்த ஃபார்முலா வந்திருக்கு. ஸோ எல்லாம் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வாட்ஸ்அப் சே WhatsApp group two forty WhatsApp M C குரூப்பும் சரி, வாட்ஸ்அப் சேனலும் சரி, ஒரு நல்லா கொடுத்துட்ருக்கோம், வீடியோவில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் friends WhatsApp group, Facebook group எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக நம்ம யூடியூப்பில் வந்து பாருங்கள். சரிங்களா? திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, thank you.